ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அஞ்சு கிச்சன் டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பருப்பு வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த குக்கர் மூடியில் பார்த்திங்கன்னா திறக்கும் போது ஃபுல்லாக பருப்பு வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ நமக்கு காஞ்சி போச்சுன்னா கழுவும் போது நமக்கு ரொம்ப கஷ்டம் ஆகிடும். இப்போ அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம், பருப்பு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணுற சமையல் பண்ணுற எண்ணெயே நம்ம என்ன பண்ணலாம், இந்த குக்கரில் ஃபுல்லாக என்ன பண்ணலாம், இந்த டாப்பில் இதில் ஃபுல்லாக என்ன பண்ணலாம், இப்படி தடவிக்கணும். தடவிட்ட பிறகு நம்ம என்ன பண்ணலாம், இந்த லிட்டை போட்டு ஃபுல்லாக பருப்பில் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம எடுத்தால் கூட நமக்கு வந்து பருப்பு காஞ்சி போனால் கூட க்ளீன் பண்ணுறதுக்கு கழுவுறதுக்கு என்ன பண்ணும், ஈஸியாக இருக்கும். சரி, செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. செகண்ட் வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து நமக்கு எப்போவுமே பார்த்தா நமக்கு வேக வைக்கும் போது நமக்கு வந்து தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு வந்து தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு சொன்னால், பால். சில டைமில் நமக்கு வந்து தயிர் போடுறதுக்கு வந்து நமக்கு உரமோர் இருக்காது, கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் வந்து நமக்கு வந்து எங்கன்னா உரமோர் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்த்துட்டு நமக்கு கிடைக்காம இருக்கும். அந்த டைமில் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஒரு மர வரமிளகாவை காய்ச்சின பால் காய்ச்சி ஆறிட்டு எந்த டைஸால் நம்ம பால் காசுறோமோ அந்த டைஸாலேயே அப்படியே நமக்கு வந்து பாலை வந்து ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நைட்டில் ஒரு வரமிளகா போட்டு விட்டுட்டிங்கன்னா காலைல வந்து நமக்கு வந்து நல்லா வந்து கெட்டியான தயிர் கிடச்சிடும். நெக்ஸ்ட்டு வந்து ஃபோர்த்து டிப்ஸ் என்னன்னு சொன்னால், சில டைமில் நம்ம வந்து சுண்டல் குழம்பு செய்யணும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கும் போது நைட்டில் நம்ம வந்து சுண்டல் நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், ஊற போடுறதுக்கு மறந்துட்டு இருப்போம். அந்த டைமில் நமக்கு வந்து என்ன ஐடியா பண்ணலான்னா, நல்லா ஒரு சுடு தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு இந்த சுடு தண்ணியில் இந்த சுண்டலை என்ன பண்ணலாம், இந்த சுண்டலோ இல்லை நமக்கு வேறு எந்த சுண்டலாமே இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டு ஹவர் ஊற வச்சிட்டோன்னா போதும். நம்ம வந்து அந்த டூ ஹவர்ஸ்க்குள்ளே அது நல்லா வந்து அந்த சுடு தண்ணியில் ஊறிடும், சாஃப்டாக இருக்கும். அது நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஊற வச்சுக்கிற டைமில் மறந்துட்டோம்னு சொன்னால் அது நம்ம வந்து குழம்பு வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு ரெண்டு ஹவர் ஊற வச்சுட்டு உப்பு போட்டோம்னா நம்ம வந்து குழம்பு வந்து நம்ம செஞ்சுக்கலாம் ஊற வைக்க மறந்துட்ட டைமில். நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஃப்த்து டிப்ஸ் என்னன்னு சொன்னால், நம்ம நிறைய டைமில் வந்து நம்ம வந்து ஐம்பது கிலோ அரிசி அந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுருப்போம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் பீரியடுக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது பூச்சி பிடிச்சிடும். சரி, அந்த மாதிரி பூச்சி பிடிக்காம இருக்கணும்னு சொல்லிட்டு சொன்னால் நம்ம வந்து அதில் வந்து இந்த பிரிஞ்சி இலையை என்ன பண்ணலாம், போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி இது வந்து நம்ம வந்து அரிசிக்கு மாத்திரம் இல்லை, நம்ம பருப்புக்கு கூட நம்ம இந்த மாதிரி ஜாஸ்தி நம்ம வாங்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு வந்து பயம் இல்லாமல் அந்த பூச்சி பிடிக்காம இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பிரிஞ்சி இலைகளை அதில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் நமக்கு பூச்சி பிடிக்காது. லாங் டைம் நம்ம என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.